உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். வட்டி கட்டுறதுக்காக மனைவி பண்ண கடனுக்காக நீங்கள் வட்டி கட்டுறீங்க, இல்லை கணவன் பண்ண கடனுக்காக நீங்கள் வட்டி கட்டுறீங்க. அதில் குறிப்பாக 29 ஜூன் 2024 இன்னைய தேதி வரலும் மனைவி உங்களை விட்டுட்டு போயிட்டா சாமி, அவ்வளோதான். 1ன்ற தொகை, 2ன்ற தொகை, 9ன்ற தொகை வருது சாமி. வருதுன்னா வருது, வருது வருது. தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படுது. வேலை ஆப்டாலும் கூலி ஆப்பில்ல சாமி, பலனை புரிஞ்சிக்க வேணாமா நீ. வேலை ஆப்டாலும் கூலி ஆப்பில்ல. ஏதாவது சுயதொழில் ஆரம்பிக்கலாமான்னு யோசிக்கிறீங்க, ஆனால் அதுக்கும் பணம் இல்லை, அமைதியாயிடுறீங்க. சிறு முயற்சிகள் கொஞ்சம் பலிதமாகுது. இளைய சகோதரி சகோதரி மாதிரி ஆன ஆளுங்கிட்ட கொஞ்சம் பண உதவி கிடைக்குது. ரைட்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது குரோதி வருடம் ஆவணி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை 7.42 PM முதல் 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை 7.41 PM. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன சிம்மராசி அன்பர்களே, கண்டச்செடியில் உட்காந்துருக்கீங்க, நான் உங்களுக்கு என்ன பலன் தான் சொல்கிறேன். 2023 ஜனவரி டு 2025 டிசம்பர் வரலும் கணவன் மனைவிக்குள்ளே வந்து சண்டைகள், எதிர்பாலினத்தினால் வந்து உங்களுக்கு வந்து செலவினங்கள், நோய்க்காக மருத்துவ செலவு, வழக்கு செலவு, வட்டி கட்டுறதுக்காக மனைவி பண்ண கடனுக்காக நீங்கள் வட்டி கட்டுறீங்க, இல்லை கணவன் பண்ண கடனுக்காக நீங்கள் வட்டி கட்டுறீங்க. ஆமாம், இப்படிப்பட்ட செலவு. மேலும் கணவன் மனைவி பிரிவினை ஏற்பட வேண்டும் என்றது அடிப்படை ஜாதகத்தில் இருந்தால் 2023 ஜனவரி டு 2025 டிசம்பருக்குள்ளே பிரிஞ்சிருவீங்க. ஆமாம், மீண்டும் சேர்றன்ற அமைப்பு இருந்தால் சேருவீங்க. அது இருக்குதா இல்லையான்னு நீங்கள் கொண்டாந்து காமிச்சாதான் சொல்ல முடியும். ரைட், இப்போ பலனை மட்டும் கேட்டுக்குங்க. அதில் குறிப்பாக 29 ஜூன் 2024 இன்னைய தேதி வரலும் மனைவி உங்களை விட்டுட்டு போயிட்டா சாமி, அவ்வளோதான். என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? ஜோசியன் இல்லை கிள்ளுக்கிறியா?
ஆமாம், இதோட அவ்வளோதான். அடிப்படை ஜாதகத்தில் இருக்குதா மீண்டு வரத்துக்கு வரல அப்படின்றது நீங்கள் கொண்டு வந்து காமிச்சா சொல்லுவோம், அவ்வளோதான் விஷயம். ஆனால் இதுதான் பலன். 29 ஜூன் 2024க்கு அப்புறமாவே அந்த அம்மா சண்டை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. போப்பா, உன் கூட வாழ்கிறது ஒன்று தான், கல்லு கூட வாழ்கிறது ஒன்று தான். இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், நீங்கள் என்ன கல்யாணம் ஆனவங்களுக்கே சொல்கிறீங்களான்னு. கல்யாணம் ஆகாதவனுக்கு என்னத்தை சொல்கிறது? ஆமாம், அவங்க எங்கே வேணாலும் தூங்கிக்கலாம், எங்கே வேணாலும் படுத்துக்கலாம். கல்யாணம் ஆனவனுக்கு தானே ஒரு வீடு வேணும், ஒரு வாசல் வேணும். கல்யாணம் ஆகாதவன் பேச்சுலர் ரூமில் கூட தூங்கலாம். ஒரே ரூமை 4 பேர் ஷேர் பண்ணிக்கலாம். கல்யாணம் ஆனவன் ஒரே ரூமை 4 பேர் ஷேர் பண்ணிக்க முடியுமா? முடியாது. பிரச்சனையே கல்யாணம் ஆனவனுக்கு தான் ஜாமி. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? நீங்கள் ஜாலிலோ ஜிம்கானா போய் ஜிம்கானா கிளப்பில் சேருங்க. 10,000 ரூபாய் சம்பாரிச்சிங்களா நீங்கள் ஒரு குரூப் ஷேரிங்கில் இருக்கலாம். 20,000 ரூபாய் சம்பாரிச்சா இன்னும் நல்லாவே இருக்கலாம். வாழ்க்கையே வந்து சம்சார சாகரத்தில் சிக்கன வந்தானே. நீங்கள் சம்சாரமே கிடையாது. சம்சாரமே இல்லாதப்போ உங்களுக்கு ஏது மின்சாரம்? அதனால் உங்களுக்கும் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் வந்து ஒரு சம்சாரிக்கு இருக்கிற கஷ்டத்தை விட உங்களுக்கு நீங்கள் எங்கே வேணாலும் திண்ணையில் தூங்கலாம், தொன்னையில் தின்னலாம். ஒரு சம்சாரி அப்படி கிடையாது. ஒரு வீடு கட்டிக்கிட்டு சமைச்சு சாப்பிட்டாதான் உண்டு. ரைட்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிறகு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே மனசஞ்சலத்தில் ஆரம்பிக்குது. ஆனால் ஆரம்பித்த மறுநன்னே எப்படி ஆரம்பித்த மறுநாளே 1ன்ற தொகை 3ன்ற 1ன்ற தொகை 9ன்ற தொகை 1ன்ற தொகை 2ன்ற தொகை 9ன்ற தொகை வருது சாமி. வருதுன்னா வருது, வருது வருது. 18 ஆகஸ்ட் 2024 முதல் 20 ஆகஸ்ட் 2024 இதுக்குள்ளே வந்து முதல் தொகை 1, ரெண்டாவது தொகை வந்து 2, மூணாவது தொகை 9 வருது. பிறகு இந்த மாதம் எப்படி ஓட்டலாம்னு நினைக்கிறீங்க தெரியுமா? சேமிப்பு தான் சாமி. ஏற்கனவே சேமித்த பணத்தை எடுத்து ஆமாம் அதில் வந்து வண்டியை ஓட்டலாம்னு நினைக்கிறீங்க. சேமித்த பணத்தை எடுத்து வண்டியை ஓட்டலாம் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அவ்வளோதான் போச்சு. உங்கள் உசுறு உங்கள் கையில் இல்லை.
உசுரே போகுது உசுரே போகுது பாட்டு தான். எங்கே இருக்குது உங்கள் உசுறு? அயல் நாட்டில் இருக்குது. எங்கே உங்கள் இருக்குது உங்கள் உசுறு? சேமிப்பில் இருக்குது. எங்கே இருக்குது உங்கள் உசுறு? செலவு பண்ணுறதுல இருக்குது. வரவுக்கு மீறி செலவு இந்த மாதம். சில பேருக்கு வந்து யூரினரி இன்ஃபெக்ஷனு. ஆமாம், அந்நிய மதக்காரர்கள், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்நிய மதக்காரர்களால் அவமானம் அசிங்கம் இருக்குது. அதுவும் இருக்குது. என்ன அதுவும் இருக்குது. பிறகு சேமிப்பிலேருந்து இந்த மாதத்தை ஓட்டலான்னு நினைக்கிறீங்க. பிறகு முத்தான 5 பலன்கள் கேட்டுக்கோங்க. கடந்த காலத்தில் நடந்ததுன்னு தெரிஞ்சால் தானே இந்த கலையை தவிர உங்கள் வாழ்க்கையில் வேறு எதுவும் வேலை செய்கிறதில்லன்னு தெரியும். கடந்த 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படுது. ஆமாம், தொழில் நல்லா வேலை வாங்குது. உங்கள் தொழிலில் நல்லா வந்து கஸ்டமர் வரான், வேலை வாங்கிக்கிறான், உங்ககிட்ட பணம் தரமாட்டேன்றான். தரேன் சார், உங்களுக்கு நம்மளுக்கு என்ன சார்?
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
சார் பணமா சார்? என்ன இன்றைக்கி செத்தா நாளைக்கு பால் சார். என்ன சார் மனுஷனை மனுஷனை மதிக்கணும். ஐயோ அந்த மனுஷன் உயிரோடு இருக்கணும்னா பணம் வேணையா அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸு. அவன் உங்ககிட்ட எல்லா வேலையும் வாங்கிட்டு தத்துவம் சொல்லிட்டு போகிறான். என்னத்த பண்ண வரதும் சார், தரேன் சார். ஆமாம் சார், நீங்கள் போய் ஜாதகம் பாருங்கள் ஜோசியர்கிட்ட, உங்களுக்கு எப்போ வருமோ அப்போ தானே சார் வரும்ன்றான். அது இப்படி வேறு கிளம்பிட்டானுங்க அப்படின்னு உங்களுக்கு. இதுதான் 12 ஜூலை 2024 26 ஆகஸ்ட் 2024 வரலும். வேலை ஆப்டாலும் கூலி ஆப்பில்ல சாமி, பலனை புரிஞ்சிக்க வேணாமா நீ. வேலை ஆப்டாலும் கூலி ஆப்பில்ல. அடுத்தது 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024. மீண்டும் சொல்கிறேன், 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 வரை இந்த காலகட்டம் கொஞ்சம் ஸ்பெக்குலேஷனு, கொடுக்கல் வாங்கல், பிறகு வந்து ஷேர் பிஸ்னஸ்ஸு, இப்படிப்பட்ட பிஸ்னஸில் கொஞ்சம் பணம் வருது. அடுத்தது 31 ஜூலை 2024 முதல் 24 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் ஏதாவது சுயதொழில் ஆரம்பிக்கலாமான்னு யோசிக்கிறீங்க, ஆனால் அதுக்கும் பணம் இல்லை, அமைதியாயிடுறீங்க. சிறு முயற்சிகள் கொஞ்சம் பலிதமாகுது. இளைய சகோதரி சகோதரி மாதிரி ஆன ஆளுங்கிட்ட கொஞ்சம் பண உதவி கிடைக்குது. ரைட்.
அப்படி ப்ரோநோட்டில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வாங்குறீங்க. பிறகு 22 ஆகஸ்ட் 2024 முதல் 4 செப்டம்பர் 2024 இந்த காலகட்டம் அயல்நாடு, வெளி மாநிலம், வெளிநாடு பிரயாணம், இனி இங்கே இருக்கக்கூடாது, விடு ஜூட், கிளம்பி ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. ரைட். பிறகு வாக்கு நாணயம் தவறுது. 22 ஆகஸ்ட் 2024 டு 4/9/2024. ஆமாம், 22 ஆகஸ்ட் 2024 முதல் 4/9/2024. அதனால் ஐயோ நீ எல்லாம் மனுஷனாயா, கொடுத்த வாக்கு காப்பாற்ற தெரியல உனக்கு அப்படின்னு பேச்சு வாங்குறீங்க போ. பிறகு 24 ஆகஸ்ட் 2024 முதல் 18 செப்டம்பர் 2024 தொழில் மொத்தமாக படுத்துக்குச்சு, இனி தூக்கி நிமித்தவே முடியாதுன்ற மாதிரி இருக்குது. பிறகு அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8-6 வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். ஆக இதை நீங்கள் மட்டும் எடுத்து நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான சிம்மராசி அன்பருக்கான பலாபலன்கள். இதுவரையில் தேதி மாத வருடத்தோடு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்று நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள்,
எல்லாம் சந்திரமயம் அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.